Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம தினம் ஒரு ஏலக்காயை வாயில் வைத்து இந்த வார்த்தையை சொன்னால் அனைத்தும் வசமாகும், மனபாரம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா நிறைய அந்த தாந்திரிக விஷயங்களில் பரிகாரங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஏலக்காய் அப்படின்றது வெறும் வாசனை பொருள் மட்டும் கிடையாது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு பொருளும் கூட. லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த ஒரு பொருள் ஏலக்காய். மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த பொருள் அப்படின்னே சொல்லலாம். இன்று நேற்று அல்ல, சித்தர் காலத்திலிருந்து இந்த ஏலக்காய் வந்து பல வழிமுறைகளில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதே போல் ஒரு முறைதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. இந்த ஏலக்காயை வச்சு நீங்கள் கேட்கும் அனைத்தையும் நீங்கள் வந்து உங்கள் வசமாக்க முடியும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், மன பாரம் அனைத்துமே வந்து நீங்கிவிடும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்திற்கு ஒரே ஒரு ஏலக்காய், தினமும் ஒரு ஏலக்காய் வந்து நீங்கள் பயன்படுத்தினால் போதும். அந்த ஏலக்காய் நல்ல பச்சையாக இருக்க வேண்டும். இந்த காய்ந்து போய் வெடித்து போய் இருக்கக்கூடாது. பச்சையாக நறுமணமாக இருக்க வேண்டும். அந்த ஏலக்காயை நீங்கள் தினமும் காலை எழுந்ததும் கூட ப்ரெஷ் பண்ணிவிட்டு இதை செய்யலாம். அல்லது உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் இதற்காக நீங்கள் ஒதுக்கினால் போதும். இதை வந்து நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, ஒரு ஏலக்காய் வந்து நம்மளுக்கு என்ன செய்து விட முடியும் அப்படின்னு. இந்த ஐந்து நிமிடம் நீங்கள் இந்த ஒரு ஏலக்காயும் நீங்கள் தினமும் ஒதுக்கக்கூடிய இந்த ஐந்து நிமிடமும் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி மிக்கது. அதனால் இதை லேசாக நினைக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் விடாமல் இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இது வந்து மிக மிக சுலபம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், மன பாரம், அந்த மனஸ்தாபம் இதை கூட நீக்கக்கூடியது. இந்த உங்கள் மனதில் என்னெல்லாம் கவலைகள் இருக்கோ அந்த கவலையிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வரும். அது எப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஏலக்காயை என்ன பண்ணுறீங்க, ஒரே ஒரு அந்த ஏலக்காயை எடுத்து உங்கள் வாயில் வந்து நீங்கள் லைட்டாக கடிச்சிட்டு அதை ஒரு பக்கமாக ஒதுக்கி வைத்து கொள்ள வேண்டும். அந்த ஏலக்காயின் நறுமணம் இப்போ உங்கள் வாய் முழுவதும் அந்த ஏலக்காயின் நறுமணம் வந்து இருக்கும். இப்பொழுது நீங்கள் இந்த வார்த்தையை வந்து சொல்ல வேண்டும். அந்த ஏலக்காயை வாயில் வச்சுக்கொண்டு இந்த வார்த்தையை வந்து நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். அனைத்தும் என் வசமாகும், அனைத்தும் என் வசமாகும் இப்படின்ற இந்த வாக்கியத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த ஏலக்காய் நறுமணம் உங்கள் வாய், உங்கள் உடல் முழுவதுமே அது வந்து பரவ ஆரம்பித்து விடும். இது வந்து ஒரு உடனடியான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களுக்குள் வந்து கொண்டு வரும்.
அதாவது நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ், அந்த டிப்ரெஷன், அந்த டென்ஷன் அனைத்தையுமே குறைக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த எளிய பரிகாரம். ஒரே ஒரு ஏலக்காய் இவ்வளவும் செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். நம்பிக்கையோடு இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் காலையில் எழுந்ததும் செய்தாலும் பரவாயில்ல, மதியம் வந்து செஞ்சாலும் பரவாயில்ல, மாலை, இரவு எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்து பாருங்கள். இரண்டு மூன்று நாட்களில் நிச்சயம் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்குள் உண்டு பண்ணும். லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு வந்து உண்டு பண்ணும். இதை வாயில் வச்சுட்டு நீங்கள் கேட்கக்கூடிய இந்த அனைத்தும் வசமாகும் அப்படின்ற ஒரு வார்த்தை மேஜிக்கை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தும். இப்போது ஒரு கோரிக்கை, ரெண்டு கோரிக்கை, இந்த ஆசை அந்த ஆசையெல்லாம் நீங்கள் கேட்க தேவையில்லை. அனைத்தும் என் வசமாகும் அப்படின்னாலே அந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, நன்மை அளிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயங்களும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த ஒரு கான்ஃபிடென்ட், அந்த ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள் இந்த பரிகாரம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அமைதி, அந்த மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மன உளைச்சலில் இருப்பாங்க. என்ன விஷயத்துக்காக அவங்க அப்படி அந்த மன உளைச்சல் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. ஒரு மாதிரி டிப்ரெஷனாக, அந்த மனதிற்குள் ஒரு பயம், அழுத்தம், ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பார்கள். அந்த விஷயத்துக்கு நம்மளுக்கு எப்போ தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வித பதட்டத்தில் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து இருக்கிறத நம்ம பார்ப்போம். ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு பதிலாக வேற ஒரு விஷயத்தையெல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி மன அழுத்தத்திற்கு ஆளானவர்கள் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தத்திற்காக நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் செய்வாங்க. அதையெல்லாம் வந்து நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா செய்யுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு வாரம் செய்யுங்க, பத்து நாள் செய்யுங்க, பதினைந்து நாட்கள் செய்யுங்க, ஒரு மாதம் செய்யுங்க. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உங்கள் உடல்நிலையில் ஏற்படும். இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து பாசிட்டிவாக நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. டென்ஷன் ஆக மாட்டீங்க, டிப்ரெஷன் ஆக மாட்டீங்க. அந்த ஒரு மன அமைதியையும் சாந்தத்தையும் கண்டிப்பாக இந்த ஒரு ஏலக்காய் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதுக்காக நம்ம வந்து எதுவும் செலவு பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்த ஏலக்காயை வச்சு நம்மளுக்கு வந்து இவ்வளவு நன்மைகளா அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தோடு செய்யாதீங்க. முழு நம்பிக்கையோடு இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இது ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.